இப்போ இந்த அகஸ்தியர் ஃபால்ஸு கிட்ட நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியில தான் இப்போ வீடியோ. இது நிறைய பேத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அகஸ்தியர் அகஸ்தியர் ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதில் வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இந்த ஃபால்ஸில் வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். சேக் ஆகுது ரொம்ப.
விட்டு இறங்கி நடந்து போகும்போது எடுத்துக்கலாம்.
அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு இந்த வழியாக தான் நடந்து போகணும். இது மேலே ஏறி அப்புறம் நம்ம கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இந்த வழியாக தான் நம்ம போகணும். போகும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கூட்டமே இல்லை. இல்லைன்னா கூட்டமாக இருக்கும். நாங்கள் இடையில நான் போனோம் போனோம். அது இல்லாமல் தண்ணி திறந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து தெரியாது, தண்ணி திறந்து விடுறாங்க அப்படிங்கிறதுனால விடலை அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் போகும்போது தண்ணி திறந்து விடலை, போயிட்டோம் நாங்கள். ஆனால் இன்றைக்கி ஆனால் லேடிஸ் பக்கம் பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை, சுத்தமாக கூட்டமே இல்லை. இந்த பக்கம் வந்து அகஸ்தியர் வந்து மலை மேலே இருக்கிறதா வந்துட்டு சொல்கிறாங்க. சில பேர் பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. ஃபுல்லாக காடு தான். இங்கே வந்து போ மொதல் வந்து வழி இருந்துச்சு கோயிலுக்கு போகிறதுக்கு, மேலே கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருந்துச்சு. அதை வந்து இப்போது அடைச்சிட்டாங்க. இப்போ நான் காமிச்சேன்ல அந்த வழி, அந்த வழியாக தான் இந்த வழியாக தான் போகணும். இதை வந்து அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு புதுசாக வந்து இப்போ வந்து கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு தனியாக வந்து மேலே மலை மேலே கோயில் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது, அது தனியாக கட்டியிருக்காங்க. அது வந்துட்டு நான் போகிற பக்கம் ரைட் சைடில் அந்த பாறைக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. நாங்கள் வந்துட்டுருக்கிற வழியிலெல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை. இது வந்து கொஞ்சமாக வந்து மலை மேலேருந்து விழுகிற தண்ணி கொஞ்சமாக விழுகுது. இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டேங்க் கிளீனர் மீன் வந்து நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா இங்கே ஜென்ட்ஸ் மட்டும்தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. இவங்க மட்டும்தான் போய் குளித்தாங்க. நான் வந்து காலையிலேயே கீழே ஆற்றுல குளிச்சுட்டேன். அதனால நான் குளிக்கலை. ஆனால் நல்லா ஃபுல்லாக ஃபோர்ஸாக வந்துச்சு. இங்கே கொஞ்சம் தண்ணி விழுகிறது பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இவங்க போய் நிற்கிற இடம் வந்து நல்லா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபோர்ஸாக விழுகிற இடம். நல்லா உடம்பு கை கால் வலி மசாஜ் பண்ண மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். நான் நிறையா தடவை குளிச்சிருக்கேன். சரி எதுக்கு அப்படின்ட்டு நான் குளிக்கலை. இவங்க மட்டும் நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க. அந்த இவங்க போய் நிற்கிற இடத்துல மட்டும் தண்ணி நல்லா ஃபோர்ஸாக விழுகும். நல்லா கீழே குமிஞ்சு முதுகுக்கு இப்போ தலையில் பின்னாடி படுற மாதிரிலாம் குளித்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. லேடிஸ் பார்த்திங்கன்னா அங்கே வந்து கம்மியாக தான் இருந்தாங்க. நான் அங்கே அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால நான் மைக் அது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து நான் வாய்ஸ் கொடுக்குறேன். அங்கே எனக்கு குழந்தைங்கள்லாம் கத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. நம்ம பேசும்போது டிஸ்டர்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் நான் அந்த அந்த ச இது எடுக்கலை, நான் கட் பண்ணிட்டேன்.
இவங்க ஆனால் பாருங்க, இவங்க அவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே இருந்தாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி நல்லா ஃபோர்ஸாக விழுகிறது. அந்த இடத்துல நல்லா நின்று நல்லா ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணி குளித்தாங்க. நல்லா கீ கீழே குமிஞ்சு இடுப்புக்கு முதுகுக்கு அது விழுகிற மாதிரிலாம் நல்லா குளித்தாங்க. ஆனால் தண்ணி செம ஜில்லிங்காக இருக்குங்க, குளிக்கவே முடியாது. நான்லாம் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாது, மூச்சு திணறிடும். இவ்வளோ நேரம் இவங்க நின்றுட்டாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க. வந்துட்டு மறுபடியும் போய் குளிக்கிறதுக்கு போனாங்க. தான் தண்ணிக்குள்ளே கொஞ்சம் மழை வந்துருச்சு. மழை நல்லா என்ஜாய் பண்ணாங்க. வாங்குறதுக்கு ரொம்ப சூடாக இருக்குது, எனக்கும் சூடாக தான் இருக்கும். ரொம்ப இருந்துச்சு. கவர்மெண்ட்டு அந்த பசங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஒரு அருவி இருக்குது. அது இங்கே பக்கத்தில் ஒரு நல்லா அது
ஜூம் பண்ணா நல்லா தெரியுது.
இந்த பக்கம்லாம் நல்லா ஃபோட்டோ நல்லா தண்ணி ஆனால் நம்ம அந்த பக்கம் போய் குளிக்கிறதுக்கு வசதி இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போன அன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதாவது கவர்மெண்ட்டே வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து நூடுல்ஸு, ஃப்ரை ரைஸு, நான் ரொட்டி அந்த மாதிரி இவங்கெல்லாம் போடுறாங்க. சூப்பராக இருந்தது, நான் என்ஜாய் பண்ணேன்.